This video sponsor by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமா நம்மளுக்கு என்னென்ன பிராண்ட்ஸ் வேணாலும் நம்மளால செக் பண்ணி வாங்கிக்க முடியும்.
எங்க தாத்தா பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. அது நாங்கள் கட் பண்ணி சாப்பிட போறோம்.
பலாப்பழத்தை பாதி கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பாதியில் உள்ள பழத்தை மட்டும் அதில் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த பலா விதையை வச்சு நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம்.
பலாப்பழம் சூப்பராக இருந்துச்சு.
பலாப்பழ விதையை அன்னைக்கே வேணாலும் செய்யலாம், ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சும் செய்யலாம். பலாப்பழ விதை வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பலாப்பழ விதையை ஒரு மூணு நாள் காய வச்சு அதுக்கப்புறமா அந்த தோல் இப்படி வெடிச்சு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தோலை மட்டும் எடுத்துட்டு நம்ம செய்யலாம். அப்படி செய்யும்போது தோல் எல்லாத்துலேயுமே வராது, சில இதில் வராமல் இருக்கும். இப்போ இதில் நாங்கள் பாதி வந்துச்சு, பாதி வரல. அது மாதிரிக்கே உள்ளதை இது மாதிரிக்கே ரெண்டாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தோல் உரிச்சோம்னா வந்துடும். உரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ரெண்டு பாதியாக கட் பண்ணிக்கலாம். இதே நம்ம வந்து அன்னைக்கே செய்கிறோம் அப்படின்னா அந்த மேலே உள்ள தோல் எடுக்க முடியாது. அப்படியே வேக வச்சு நம்ம குக்கர்லேயும் வேக வைக்கலாம், சும்மா நார்மலாக வேக வச்சு பாத்திரத்தில் அதுக்கப்புறமா அந்த தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இது போல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வறுவலுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். கடுகு தாளிக்கிறதுக்கு சோம்புத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இதை குக்கரில் வேக வச்சிடலாம். பலாப்பழ விதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். குக்கர்லங்கிறதுனால பாத்திரத்தில் வைக்கும்போது அதிகமாக தண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை குக்கரை மூடி நம்ம ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். இதே ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு செய்கிறோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு விசில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு அமர்த்தி பார்க்கும்போது நல்லா உடையுது. இப்போ இதில் உள்ள தண்ணியை நம்ம வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, சோம்புத்தூள், மஞ்சள் தூள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இதோட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோடய தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நம்ம காரம் கம்மியாக சேர்த்தாலும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நாங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் நல்லா சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சிருக்க பலா விதையை எடுத்து சேர்த்துக்கலாம். பலாப்பழ விதையை நம்ம அதிக நேரம் ஃப்ரை பண்ணும்போது அதோட சாஃப்ட்னஸ் குறைஞ்சிரும். அதனால கொஞ்ச நேரம் அதை ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது செவன்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் இருக்கலாம். நம்ம அடிக்கடி லைட்டாக கிளறி விட்டு எடுத்துக்கலாம். பலாப்பழ விதை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட விதையை வேண்டான்னு தூக்கி போகிறத வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி. Thank you.